வணக்கம் நண்பர்களே. நான் வந்து முதல் முறையாக 60 லிட்டர் எண்ணெய், ஐந்தாவது பேட்சில் 60 லிட்டர் எண்ணெயை தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். கபால சஞ்சீவி தைலம். இது வந்து மதியம் 3 மணிக்கு ஆரம்பிச்சது. இப்போ தான் கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மணி 5:21. இப்போ தான் கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு ஸ்லோவாக எரிக்கிறோம். இயற்கையாகவே இன்றைக்கி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆடி காற்று கடுமையாக இருக்குது. இந்த ஆடி காற்று கடுமையாக இருக்கிறதுனால அடுப்பில் நம்ம எரிக்கிற அளவுக்கு தீ பாத்திரத்துக்கு கிடைக்கல. அதனால் ஸ்லோவாக குக் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம 60 லிட்டர் எண்ணெய் போடுறோம்னா குறைஞ்சது 30 கிலோ மூலிகைகள் போடுறோம். எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். வெறும் காஸ்மெட்டிக்காக மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி வேலை செய்கிறது என்ன அப்படின்னா, அதுக்கு இந்த மாதிரி ரேஷியோ மிக்ஸ் பண்ணுறது தான் காரணம். ப்ராப்பரான மூலிகைகள், ரொம்ப அரிய வகை மூலிகைகள்லாம் போட்டிருக்கோம். இப்போ நம்ம எடுத்தோன்னா எண்ணெயை போட்டோம், காய்ச்சணும், கொடுத்தோம் அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த பேரும் கிடைக்கல. தேடுறோம், காடுகளில் மலைகளில் தேடுறோம். அது கிடச்சி அதுக்கப்புறம் தான் குக் பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்போ தான் அது ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்கு. எவ்வளோ அடர்த்தியாக இருக்கு பாருங்கள் மூலிகைகள். இதனுடைய இயற்கையான குணநலன்கள் அத்தனையுமே இந்த மாதிரி எரிச்சு எடுக்கும்போது முழுமையாக கிடைக்கும். நன்றி, சப்போர்ட் பண்ணுங்கள்.